சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என்றாவது நம்முடைய மனம் கஷ்டப்படுகிறது, வேதனைப்படுகிறது, அதற்கு என்ன காரணம் என்று ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் சிந்தித்ததுண்டாகும். இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது. ஒன்றுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஜாதகத்தில் மாந்தி எங்கு உள்ளது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒருவேளை மாந்தி உங்களுடைய லக்னத்தில் இருந்தால், யோசிச்சு பாருங்க, மாந்தி உங்களுடைய லக்னத்தில் இருந்தால் எல்லா வசதிகளும் எல்லா நன்மைகளும் உங்களை சுற்றி நடந்தாலும் உங்கள் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். அல்லது மாந்தியினுடைய பார்வை உங்கள் லக்னத்தின் மீது விழுந்தால் நிச்சயமாக மனவேதனையும் ஏதோ ஒரு சிறு சிறு உடல் ரீதியான நோய்களையும் அல்லது பாதிப்புகளையும் அது கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக ஜோதிட ரீதியாகவும் நம் மனம் கஷ்டப்படுவதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது என்பதையும் இங்குள்ள சாயின் பிள்ளைகள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கிரகங்களை மீறி, நாம் பிறந்த கட்டங்களை மீறி இங்கு எதுவுமே நடக்காது என்பதுதான் உண்மை. சற்று தள்ளி போகுமே தவிர ஒரு சிறு அணுவளவும் கூட நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் மாறாது என்பதை ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த உலகத்தில் மன ரீதியான தொந்தரவுகளை அனுபவிப்பதற்கான ஜோதிட ரீதியாக நம் பிறப்பின் அடிப்படையில் ஒரு மாந்தி செய்யக்கூடிய வேலையை நான் முதல்ல சொல்லிட்டேன். அடுத்து அதையும் தாண்டி நாம் செய்யக்கூடிய சில தவறுகள், நாம் செய்யக்கூடிய சில வேலைகள், நாம் செய்யக்கூடாத சில செயல்கள் நம் மனதையும் நம் உடலையும் நம் எண்ணத்தையும் பாதிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. சாயப்பாவை விழுந்து விழுந்து வணங்கினாலும் சரி, சிவனை விழுந்து விழுந்து வணங்கினாலும் சரி, அல்லது இயேசுநாதரை வணங்கினாலும் சரி, அல்லது அல்லாவை வணங்கினாலும் சரி, நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை ரொம்ப துல்லியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா இந்த உலகத்தில் உங்களை சுற்றி பல நல்ல விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. அதற்கு மாறாக 2-3 மடங்குகள் தீய விஷயங்களும் கொட்டி கிடக்கின்றன உங்களை சுற்றி. நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வருவதற்கு கால தாமதமாகும். ஆனால் இந்த தீய விஷயங்கள் உங்களை நோக்கி வருவதற்கு மிக எளிதில் வந்துவிடும். நீங்கள் திரும்பும் திசையெல்லாம், பேசும் இடமெல்லாம், நடக்கும் இடமெல்லாம், செய்யும் இடமெல்லாம் உங்களை சுற்றி தீய செயல்களும் எண்ணங்களும் கொண்ட மனிதர்களும் உங்களை சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருப்பார்கள். எப்போ ஒரு வகையான வாய்ப்பு கிடைக்கும் உங்களை வைத்து செய்யலாம் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். நாம் எதை எடுக்க வேண்டும், எதை எடுக்கக்கூடாது என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் உங்கள் மனநிலையை, மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு அது மிக முக்கியமாக இருக்கும். சரி, இந்த மனவேதனை மிக முக்கிய காரணம் எதுவாக இருந்தாலும் மூல காரணம் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு. நான் என் கணவன் மீது வைக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, நான் என் பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, நான் என் மனைவியின் மீது வைக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, நான் என் பெற்றோர்களின் மீது வைக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, அது நடக்காத பட்சத்தில் நமக்கு அது வழிகளை கொடுக்கும், வேதனைகளை கொடுக்கும், அழுகையை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும். ஆக எதிர்பார்ப்பு என்பது ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த உலகம் எப்போதும் யாருக்காகவும் நிற்பது கிடையாது, சுற்றி கொண்டே இருக்கும். அதுபோல தான் நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் நம்மிடமிருந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் நம்மை சுற்றி கொண்டு இருப்பார்கள். உன்னிடமிருந்து ஒரு விஷயம் நடந்து முடிந்து விட்டது, இனி உன்னிடமிருந்து எந்த விஷயமும் எனக்கு தேவைப்படாது, தேவையும் இல்லை, உன்னால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று தெரியும் போது உன்னை தூக்கி எறியப்படுவீர்கள். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தமும் கூட. இதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கே பல தோல்விகளையும் பல அவமானங்களையும் பல துக்கங்களையும் நீங்கள் கடந்து வர வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பல ஆயிரம் உறவுகள் உங்களுக்கு தர முடியாத பாடத்தையும் பலத்தையும் ஒரு அவமானம் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு அனுபவம் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நினைக்கலாம், என்ன ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டாங்க, என்ன ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாங்க, என்ன ஒருத்தர் அள வச்சுட்டாங்க, எனக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே பாடம். ஏன்னா பெரிய பிரச்சனைகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கலாம், வருங்காலத்தில் வராமலும் இருக்கலாம். ஆக அதற்கு முன் நீங்கள் தப்பித்து கொள்வதற்கான வழிகளை ஆண்டவன் உங்களுக்கு உருவாக்கி தந்தான் என்பதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை என்பது மிக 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 சூட்சமம் நிறைந்தது. நாளை என்ன நடக்கும், நாளை மறுநாள் என்ன நடக்கும், அதற்கு மறுநாள் என்ன நடக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு என்று விதிக்கப்பட்ட ஒவ்வொரு கடுகும் உங்களை வந்து சேரும், உங்களை வந்து சேரும். சேராது என்பது யாராலும் நிர்ணயிக்க முடியாது. உங்கள் மனதை நீங்களே கெடுத்து கொண்டால் மட்டுமே உண்டு. ஏன்னா மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு மற்றவர்கள் திட்டக்கூடிய வார்த்தைகள், மற்றவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு தோற்றம், கற்பனை, செயல். அது ஒரு நாடகத்தன்மை. அந்த நாடகத்தன்மையை நீங்கள் எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாமல் போவதும் உங்களுடைய மனநிலையையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் உங்களுடைய மெச்சூரிட்டியும் அது குறிக்கும். ஆக சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை சுற்றி ஆயிரம் நடந்தாலும் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நீங்கள் முடிவு செய்தால் இந்த உலகம் உங்களை நோக்கி வரும். நீங்கள் யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க, யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க. உங்கள் மனம் வலிக்காது, வேதனைப்படாது, அழுகாது. இந்த எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு, இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் எதிர்பார்ப்பாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பை தூண்டக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகம். இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மனநிலை, எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் மாறும், வழிகள் போகும். சாயப்பா உங்களோடு இருந்து வழி நடத்துவார். ஓம்.